திடீரென டிமார்ட்டுக்கும் வலுக்கும் எதிர்ப்பு. காரணம் என்ன? டிமார்ட் குறைந்த விலையில் பொருட்களை விற்பனை செய்வதால் உள்ளூர் மளிகை கடைகள் மற்றும் சிறிய கடைகளின் வருமானம் குறையும் என்பதே முக்கிய காரணம். டிமார்ட் தள்ளுபடி விலையில் பலவிதமான பொருட்களை விற்பதால் நிறைய வாடிக்கையாளர்கள் அங்கு செல்வார்கள். இது உள்ளூர் கடைகளுக்கு போட்டியாக இருக்கும். சில இடங்களில் டிமார்ட் கடைகள் அமைப்பதற்கு நிலம் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகள் சரியாக இல்லை என்றும் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். லூலு மால் மற்றும் டிமார்ட் போன்ற பெரிய கடைகள் வருவதால் உள்ளூர் வியாபாரிகளுக்கு பொருளாதார ரீதியாக பயம் வந்துள்ளது. இந்த நிறுவனங்கள் நிறைய பணம் முதலீடு செய்வதால் பொருட்களை குறைந்த விலையில் விற்க முடிகிறது. ஆனால் சிறிய கடைகளால் அப்படி விற்க முடியாது. மேலும் பெரிய கடைகளில் எல்லா பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைப்பதால் மக்கள் அங்கு சென்று பொருட்களை வாங்குகிறார்கள். இதனால் உள்ளூர் கடைகளுக்கு வாடிக்கையாளர்கள் வருவதில்லை என்று வியாபாரிகள் கவலைப்படுகிறார்கள். எனவே தமிழகத்தில் உள்ள வியாபார சங்கங்கள் பன்னாட்டு மற்றும் பெரிய சில்லறை வணிக நிறுவனங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள். தமிழக அரசு ஒரு பக்கம் முதலீடுகளை ஈர்க்கவும் இன்னொரு பக்கம் உள்ளூர் வியாபாரிகளின் நலனை காக்கவும் முயற்சிக்கிறது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சென்றபோது லூலு மால் திறப்புக்கு 3500 கோடி ரூபாய் முதலீட்டு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதனால் வேலைவாய்ப்பு அதிகரிக்கும், பொருளாதாரம் வளரும் என்று அரசு நினைக்கிறது. ஆனால் உள்ளூர் வியாபாரிகளின் எதிர்ப்பையும் அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். டிமார்ட் கடைகளுக்கு எதிரான எதிர்ப்பு நிலம் வாங்குவது மற்றும் உள்ளூர் வியாபாரிகள் பாதிக்கப்படுவது தொடர்பாக அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் கவனத்திற்கு வந்துள்ளது.